அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக பாருங்கள். உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் கடகராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை பார்க்கும்போது, ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு 6 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அவர் மிக வலுவாக ஜென்ம ராசியில் உச்சபலம் பெற்று அதிசாரமாக அமரக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் சில நிகழ்வுகளை தவிர்க்க முடியாத ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜென்மகுரு அவ்வளவு சிறப்பான நன்மை தர இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே இந்த வேலையை சரியாக கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெறும் இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான அதிரடியான வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே அலட்சியம் வேண்டாம், அவசியமாக சில விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் உச்சத்தின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளாக குரு பகவான் உச்சம் பெறும் இந்த வேளையில் முறையாக அவர் உச்சம் பெறக்கூடிய தருணத்திற்கு முன்பதாகவே அதற்கான பலனை அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆனால் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ அவ்வளவு பாதிக்காது என்பதால் குரு பகவான் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் கதறி கதறி அழுதாலும் சில நிகழ்வுகளை தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் போட்டி பொறாமைகள் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே உங்களது சக்திக்கு மீறிய போட்டிகளை அதிகமாக சந்திக்கும் தருணமாக இருப்பதால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த வேலையை எதிர்கொள்ளாக வேண்டும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அதுபோன்று சில நேரங்களில் நீங்கள் எவ்வளவுதான் பெரிய அளவில் நன்மையை நிறைந்து செய்து கொடுத்தாலும் மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ளாத போது உங்களுக்கு ஒரு தேவை என்று வரும்போதுதான் அவர்களுடைய சுயரூபம் தெரிவதால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் அவற்றை தவிர்க்க முடியாத ஒரு தருணமாகவும் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்க்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அவர் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத பல சங்கடம் நிறைந்த விஷயங்களை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் குரு உச்சம் பெறுவதால் ஏற்படுத்துகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க குரு பகவான். மனித வாழ்வில் நேர்வழியில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் என்று சொல்லிவிட முடியும். அந்த அளவிற்கு மனித வாழ்வுல நேர்கதியில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் வக்ரம் பெறுவதற்கு பதில் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் உறுதியாகவே வலுவிழப்பதை காட்டிலும் கூடுதல் பலம் பெறும் தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்குகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக ஆட்சி பலம் பெறுவதை விட மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த வேளையில் உச்சபலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்ச குருவின் காரணமாக நீங்கள் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். தொட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் விரைவாக உங்களை தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். ஆனால் கதறி கதறி அழுதாலும் போட்டி பொறாமைகளை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தவிர்க்க முடியாத சூழலாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் அவை அனைத்தையும் திறன்பட எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உச்சம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். இந்த வேளையில் ஜென்மம், அஷ்டமம் போன்ற இடங்களில் வலம் வந்தாலும் கூட அந்த இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் நிச்சயம் உண்டு. ஏனென்றால் நவ கிரகங்களிலே தோஷமற்றவர் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான். அவர் அபரிவிதமான ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருவதால் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதோடு அபரிவிதமான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது. எனவே உறுதியாகவே தொட்டகாரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத சங்கடங்களை கூட குருவின் சுப பார்வை தவிர்த்து விடக்கூடிய சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் குருவின் பார்வை அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. தனது சொந்த ராசியை குரு பகவான் பார்ப்பதால் உறுதியாகவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி எளிதில் வருகிறது.
எனவே தவற விடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல வகையிலான நன்மை நிறைவாக கிடைப்பதோடு கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளை கூட உறுதியாகவே நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம். கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிகவும் வலுவாக ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்று 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்க்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 5ஆம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை கிடக்கக்கூடிய அற்புதமான தருணமாக இந்த வேளை அமைகிறது. பல்வேறு வகையான நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகும். எதிர்பார்ப்புகள் மிகப்பெரிய அளவில் பூர்த்தியாக கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சி எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளை கூட குரு 9ஆம் இடத்தை பார்ப்பதால் மாற்றி கொடுக்க போகிறார். எனவே நல்ல மாற்றம் உண்டு. குரு பகவான் தருணத்தில் எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை மிக பெரிய அளவில் பூர்த்தி செய்ய போகிறாருங்க. கடகராசிக்காரர்களுக்கு எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் உற்சாகமும் ஆற்றலும் நிறைவாக கிடைக்கும். மிகப்பெரிய அளவில் அதிரடியான பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே அமைதி என்பது குடும்பத்தில் மிகவும் நிறைவாக கிடைக்க போகிறது. மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை கூட தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மாற்றிக்கொள்ள முடியும். இந்த தருணத்தில் பயணம் அதிகரிக்கும், ஆனால் இனிமையாக அமையும். மற்றவர்களுடன் கலந்துரையாடல் செய்வது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதிர்பார்த்தபடியே மிகவும் சிறப்பாக பூர்த்தியாக கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. மனதிற்கு பிடித்த பல காரியங்களை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் செய்வதால் இந்த தருணத்தில் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கதறி கதறி எழுதாலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் அதிசாரமாக தான் அமர்ந்திருக்கிறார். எனவே கவலை கொள்ள வேண்டியதில்லை, துணிச்சு செயல்படுங்க. நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே அபரிவிதமாக கைகூடும்.